இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வினை இந்த ஆண்டு இருபத்தி மூன்று லட்சம் மாணவர்கள் எழுதினர். நீட் தேர்வை பொறுத்தவரை ஒரு கேள்விக்கு சரியாக விடையளித்தால் நான்கு மதிப்பெண்கள் வழங்கப்படும். தவறாக விடையளித்தால் நெகட்டிவ் மார்க் முறையில் ஒரு மதிப்பெண் கழிக்கப்படும். அவ்வாறு கணக்கிடும் போது அனைத்து கேள்விகளுக்கும் ஒருவர் சரியாக விடையளிக்கும் போது எழுநூற்று இருபது மதிப்பெண்கள் கிடைக்கும். ஒரே ஒரு கேள்விக்கு தவறாக விடையளித்தாலும் அதற்கான நான்கு மதிப்பெண்கள் மற்றும் நெகட்டிவ் மார்க்காக ஒன் ஒரு மதிப்பெண் என ஐந்து மதிப்பெண்கள் கழிக்கப்படும். அந்த வகையில் முழு மதிப்பெண்ணுக்கு அடுத்து இரண்டாம் இடத்தில் உள்ளவர்கள் எழுநூற்று பதினைந்து மதிப்பெண்கள் பெற்றிருக்க வேண்டும். ஆனால் நடப்பாண்டில் சில மாணவர்கள் எழுநூற்று பத்தொன்பது, எழுநூற்று பதினெட்டு மதிப்பெண்களை பெற்றது குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. தேர்வு நேரத்தில் சில நிமிடங்கள் எதிர்பாராமல் விரயமானால் அதற்கு ஈடாக கருணை மதிப்பெண்கள் வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் சில மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டுள்ளதாக தேசிய தேர்வு முகமை தெரிவித்துள்ளது. ஆனால் இந்த சலுகைக்கு யாரெல்லாம் விண்ணப்பித்தனர் என்ற விவரங்கள் எதுவும் வெளியிடவில்லை. கருணை மதிப்பெண்களால் நாற்பத்தி நான்கு மாணவர்கள் பெற்றிருந்த எழுநூற்று பதினைந்து மதிப்பெண்கள் எழுநூற்று இருபதாக உயர்ந்தது. எந்த ஆண்டும் இல்லாத அளவில் இந்த ஆண்டு அறுபத்தி ஏழு மாணவர்கள் எழுநூற்று இருபதற்கு எழுநூற்று இருபது மதிப்பெண்கள் பெற்றனர். தேசிய தேர்வு முகமையின் செயலுக்கு மாணவர்கள் கடும் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். இதனிடையே நீட் தேர்வு முடிவுகள் பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளது. மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வெளியிடப்பட்ட அன்று நீட் தேர்வு முடிவுகளை வெளியிட்டது ஏன் என தேசிய தேர்வு முகமைக்கு மாணவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். ஒரே தேர்வு மையத்தில் தேர்வு எழுதிய எட்டு பேர் முதலிடமும் பலர் இரண்டாவது இடமும் பிடித்தது எப்படி என்று மாணவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
எதுக்கு எலெக்ஷன் ரிசல்ட் அன்னைக்கு நீட் ரிசல்ட்ஸ் வெளியிட்டாங்க? யூஸ்வலா ஜூன் ஃபோர்டீன்த் போல தான் ரிசல்ட் வரும். இது யாருமே கேட்க மாட்டாங்க. இது வந்து ரொம்ப அன்யூஷுவல். நீட்ல seven hundred eighteen seven hundred nineteen mark எடுத்திருக்காங்க. All India rank sixty eight, all India rank sixty nine. இதுக்கு என்டிஏவும் விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்கல, அவங்களுக்கு டைம் பத்தல, அதனால கிரேஸ் மார்க்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த பேரண்ட்ஸ்லாம் கேஸ் எழுப்புனாங்க கோர்ட்ல, அதனால அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து எல்லாருக்குமே நடந்துச்சா? இதை பத்தி இன்னும் டீட்டெயிலான எக்ஸ்பிளனேஷன் என்டிஏ சைட்ல நான் எதிர்பார்க்கிறேன். ஆல் இந்தியா ரேங்க் சிக்ஸ்டி டூல இருந்து சிக்ஸ்டி நைன் வரைக்கும் எல்லாருமே ஒரே சென்டர். அவங்க ரோல் நம்பர்ஸ்லாம் போய் பாருங்க, ஷாக் ஆயிருவீங்க. சிக்ஸ்டி டூல இருந்து சிக்ஸ்டி நைன் வரைக்கும் ஒரே centre. And this includes seven hundred eighteen, seven hundred nineteen mark எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ், அவங்களும் அதே சென்டர். இது எப்படி சாத்தியம்?